ஹாய் ஹாய்மா, ஹாய் ஹாய் ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருப்பதி சுப்பிரமணியன், திருப்பதி சுப்பிரமணியா, சுப்பிரமணியா ஹாய் அக்கா, என்ன பண்ணுறீங்க? லைவ்ல உட்காந்து பேசிட்டு இருக்கேன் கண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா கண்ணா? அக்கா நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், உங்களுக்கு தெலுங்கு சொல்லி கொடுக்க போகிறேன். சொல்லுமா, சொல்லு சொல்லு, நான் கற்றுக்கிறேன். ராஜ்குமார் ரொம்பவே நன்றி அக்கா. ஓகே ஓகே கண்ணா, ஓகே thank you. வாங்க, இது என்ன நம்பர்னே தெரியல. 19 24 21. ஹாய் அக்கா சொல்கிறீங்க. ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நைஸ் சிஸ்டர், ஓகே ஓகேம்மா, தேங்க்யூம்மா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாம்மா? கொஞ்சம் நம்பர் இருக்கிறத உங்கள் நேம் என்னன்னு சொல்லுங்கள், அப்போ தான் என்னால் சொல்லி பேசுறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகேவா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கம்பா, நல்லா இருக்கம்பா. உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் கண்ணா? இல்லை எங்கேருந்து நம்ம லைவ் வந்திருக்கீங்க அதை முதல்ல சொல்லுங்கள். எனக்கு இந்த கொஞ்சம் புதுசாக இருக்கீங்க. ஓ கார்த்திகா, okay Karthik, okay Karthik, okay கண்ணா. சாப்பிட்டியா கண்ணா? எப்படி இருக்கீங்க? திருநெல்வேலி அக்காவா? சூப்பர் சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர். சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் கண்ணா? நான் கடகடன்னு பேசுகிறேன், உங்களுக்கு டைப் பண்ணுறது லேட் ஆகும், சரிங்களா? எனக்கு தெரியும், அது புரியுது எனக்கு. நாகு தெலுங்கு கொஞ்சம் தெலுசு அப்படியா? எனக்கு தெலுங்கு கொஞ்சம் தெரியும்னு அர்த்தம். ஓ அப்படியா? நாகு தெலுங்கு கொஞ்சம் தெலுசு. ஓகே ஓகேம்மா, ஓகே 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 ஓகே. நல்லா இருக்கேன் அக்கா. ஓகே கார்த்தி, ஓகே ஓகே கண்ணா, ஓகே. சாப்பிட்டீங்களா கண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? திருப்பதி சுப்பிரமணி ப்ரோ என்ன சொல்லுறீங்க? எப்படி இவ்வளோ அழகா அக்கா? எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க அக்கா. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, பவுடர் நிறைய பூசிக்க அழகாயிடுவேன். I Vijaya Govindasamy, I need spanner please. Sorry, நாங்கள் யாருக்குமே ஸ்பேனர் தரல. வாங்க அசீம், வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 4 மந்த்ஸ் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, நன்றி. Thank you Kanna, thank you கண்ணா, நன்றி நன்றி கண்ணா. நீங்களும் நீங்கள் லைவ் வருவீங்க, நானும் பார்த்துட்டே இருப்பேன், நீங்கள் வரவே இல்லை. Thank you Kanna, thank you. சாப்பிட்டீங்களா கண்ணா? எப்படி இருக்கீங்க? நைட் நோ டின்னரா? ஹார்ட் சிம்பிள் அனுப்புறீங்களா? Okay okay Subramani bro, okay okay, thank you. Only வாட்டரா? ஏன் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு எப்படி நைட் தூங்குறது? தூக்கம் வருமா? 5 நாள் எனக்கு ஒர்க்கு இல்லையாக்கா. ஏன் டைல்ஸ் வேலை இனிமேல் தான் வெயில் ஜாஸ்தி இல்லை, இனிமேல் வேலை அதிகமாக இருக்குமே. வெயில் அதிகமாக இருந்தால் வேணுமே வேலை அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இனிமேல் டைல்ஸ் ஒர்க்கு, இந்த கொத்தனார் ஒர்க்கு, இந்த மாதிரி நிறைய பேத்துக்கு இனிமேல் தான் வேலை அதிகமாக இருக்கும். ஏன்னா மழை நாள்லாம் இனிமேல் முடிஞ்சிருச்சு. ரேவதி மீரு எல்லாம் உன்னாரு உன்னாரு அப்படின்னா ரேவதி நீங்கள் நல்லா இருக்கியான்னு அர்த்தமா? Okay okay okay. Roshini தான் வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஏன் ரோஷினி வரக்கூடாதுன்னு சொன்னிச்சு? என்னம்மா ரோஷினி, என்ன என்ன தம்பியை வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்க? பாலக்காடா? பழகிட்டாக்கா? ஓ பழகிட்டாக்காங்கிறியா? ஐயோ அப்படியா? நைட்டில் மட்டும் எப்பயுமே சாப்பிடணும் கண்ணா, நைட்டு தூக்கம் வராது சரிங்களா? பகலில் எவ்வளோ நேரம் நம்ம பட்டினியாக கிடந்தாலும் நைட்டில் மட்டும் சாப்பிட்டு தூங்கினா தான் நமக்கு தூக்கம் வரும், இல்லைன்னா தூக்கம் வராது.
முகமது அசின் ப்ரோ, முகமது அசின் அன்பு சகோதரா, இந்த குளச்சல் இந்த ஐடியில் இருக்கின்ற சகோதரன் குளச்சல் பாபு 10. ஓகேவா? வணக்கம். லைவ் கொடுக்கின்ற சகோதரிக்கு வணக்கம். வணக்கம் வணக்கம், வாங்க. வணக்கம் வணக்கம் சகோதரா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் வந்து கன்னியாகுமரியில் குளச்சல் ஏரியா கரெக்டுங்களா? கம்பெனியில் 2 டைம் தான் ஃபுட்டு. ஏன் நைட்டில் நம்மளாவது ஏதாவது ஒரு என்ன பார்த்தா இப்போ என்ன சொல்லுவாங்க, பெரிய பெரிய ஹோட்டல் போய் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்குன்னு ஒரு தள்ளு வண்டி இருப்பாங்க தெரியுமா? நம்ம காசுக்கு ஏற்ற மாதிரி தள்ளு வண்டி இருக்கும். அதில் ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு, நம்மளால் முடிஞ்சது ஏதோ ஒரு 2 இட்லி ஒரு 4 இட்லி சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு. சரிங்களா கண்ணு? நைட்டு மட்டும் எப்பயும் பட்னியாக கிடக்கூடாது சரிங்களா? எப்படி இருக்கீங்க அக்கா? நல்லா இருக்கேன் அசீம் தம்பி. நீங்கள் தான் லைவே வரதில்ல. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் ரொம்பவே திட்டுறாக்கா, வேலைக்கு போகணும் திட்டுறாங்களா? சரி விடு விடு, இனிமேல் வேலை ஒர்க்கிங் டேஸ் தான், இனிமேல் நிறைய கிடைக்கும் சரியா? கொஞ்சம் சமாளிச்சு தான் ஆகணும். அவங்க திட்டுறப்பெல்லாம் கொஞ்சம் சமாளிச்சுக்கோ, ஒரு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடு. ஓகேவா கண்ணா? அட பாவத்தை நான் இல்லை, அப்புறம் எப்படி தம்பி சொல்லுது? முகமது அசீம் தம்பி எப்படி நீ தான் வரக்கூடாதுன்னு சொன்னேன்னு சொல்லுது. அக்கா நீங்கள் எந்த ஊர்? கார்த்தி, நான் பெரம்பலூர் கண்ணா, பெரம்பலூர். சரிங்களா கண்ணா? அசீம் தம்பி, ஆனால் எனக்கு மனசே கேட்கல, நான் வந்துட்டேனா? என்ன எனக்கு என்னமோ ரோஷினியை மாட்டி விடுற மாதிரி தெரியுதே, உண்மையா இது பொய்யான்னு எனக்கே தெரியலையே. ஏன்னா ரோஷினியை மாட்டி விடுற மாதிரி தெரியுதே. உங்கள் அம்மாவுடைய தாத்தா பேர் சொல்லுங்க. சாரி எனக்கு தெரியாது. எங்கள் அம்மாவுடைய அப்பா பேர் தான் எனக்கு தெரியும், எங்கள் தாத்தா பேர் தான் தெரியும், தாத்தாவுடைய தாத்தா பேர் எனக்கு தெரியாது. சாரி நாகராஜன். ஓகேவா? சூப்பர் சூப்பர். மணிகண்டன் வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் தமிழ் வாங்க. ஹாய் அக்கா சொல்றீங்க. ஹாய் ஹலோ வணக்கம். எங்கள் மாமா வந்து ஹாய் சொல்கிறாரு, லைக் போட்டேங்கிறாரு. ரோஷினிமா ஹாய்.